இன்றைய நாள் 5ஆம் திதியான பஞ்சமி திதியில் 5 திரிகளை விளக்காக ஏற்றி 5 நிமிடம் இந்த வாராகியின் மந்திரத்தை மனமுருகிச் சொன்னால் மனதில் நினைத்த கோரிக்கைகள் யாவும் மடமடவென்று நடந்துவிடும். கார்த்திகை மாதமே சிறப்பு மிகுந்த மாதம் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். இந்த மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை நாட்கள் என்பது அதீத சிறப்பு வாய்ந்த நாட்களாக கருதப்படுகிறது. இந்த வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றன. பொதுவாகவே நாம் ஒவ்வொரு திதிக்கும் எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு செய்வோமோ அதே வழிபாட்டையே இந்த கார்த்திகை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய திதிகளில் செய்தோமே என்றால் மற்ற மாதங்களில் செய்ததை விட பலன் என்பது பல மடங்காக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதியன்று இந்த வாராகி அம்மனின் எளிமையான இந்த ஒரு மந்திரத்தை சொன்னால் அன்னையிடம் கேட்ட வரங்கள் யாவும் உடனே கிடைத்துவிடும். பஞ்சமி என்றதும் நம் நினைவிற்கு வரக்கூடிய முதல் தெய்வமே வாராகி அன்னைதான். நம்முடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் எதிரிகளின் தொல்லைகளையும் நீக்கி வளமான வாழ்க்கையை வழங்கக்கூடியவள்தான் வாராகி அம்மன். உக்ர தெய்வமாக இருக்கக்கூடிய இந்த அம்மனை ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை திதியில் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதிலும் குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியான இன்று இந்த அன்னையின் மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும் என்பதை பார்ப்போம். பலருமே பஞ்சமி திதியன்று வீட்டில் வாராகி அம்மனின் சிலை வைத்திருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்து தேங்காய் தீபம், பஞ்சமுக தீபம், வாராகி அம்மனுக்கு பிடித்த சிவப்பு நிற மலர்கள், அன்னைக்கு பிடித்த பழங்கள், நிவேதனங்களை வைத்து பார்த்து பார்த்து அன்னைக்கு பூஜைகள் செய்வார்கள். வாராகி அம்மனின் சிலை இல்லாதவர்கள் கூட அன்னையின் படத்தை வைத்து இதே முறையில் வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலரோ சிலையோ படமோ இல்லாவிட்டாலும் பஞ்சமி திதியன்று பஞ்சமுக தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தையே வாராகி அம்மனாக பாவித்தும் வழிபாடு செய்வார்கள். இப்பொழுது இந்த பஞ்சமுக தீபத்தை நாம் எவ்வாறு ஏற்ற வேண்டும் என்பதை பார்ப்போம். முதலில் வீட்டின் பூஜை அறையில் ஒரு விளக்கை வைக்க வேண்டும். இது அகல் விளக்காக கூட இருக்கலாம். இந்த விளக்கிற்கு 5 என்ற எண்ணிக்கையில் சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். பஞ்சமுக விளக்கை வைத்து பஞ்சமுக தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் தவறு கிடையாது. இதில் நல்லெண்ணெயை ஊற்றி 5 திரிகளை ஒன்றாக திரித்து பஞ்சு திரியை நாம் போட்டு விளக்கை ஏற்ற வேண்டும். இந்த விளக்கானது வடக்கு பார்த்து எரியும்படி வைக்க வேண்டும். இந்த விளக்கை ஏற்றிய பிற்பாடு அன்னையின் இந்த ஒரு மந்திரத்தை 5 நிமிடங்கள் பாராயணம் செய்யுங்கள். ஓம் வாம் வாராஹி நமஹ. ஓம் வ்ரூம் சாம் வாராஹி கன்யகாயை நமஹ. பஞ்சமி திதியன்று வாராகி அன்னையை பக்தியோடு வணங்கி இந்த ஒரு மந்திரத்தை 5 நிமிடங்கள் பாராயணம் செய்தாலே வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் பெற முடியும். அனைவருமே இன்று கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை